tasmac ஊழியர்களை அரசு ஊழியர்களாக அறிவிக்க வேண்டும் என tiruvannamalai யில் நடைபெற்ற இரண்டாவது மாநில மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தமிழ்நாடு tasmac விற்பனையாளர் நலச்சங்கம் சார்பில் போராட்ட ஆயத்த இரண்டாவது மாநில மாநாடு tiruvannamalai தண்டராம்பட்டு சாலையில் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த மாநாட்டிற்கு மாநில சிறப்பு தலைவர் மற்றும் சட்ட ஆலோசகர் கு. பாரதி தலைமை தாங்கினார். தமிழ்நாடு முழுவதும் இருந்து 500க்கும் மேற்பட்ட tasmac விற்பனையாளர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு tasmac விற்பனையாளர் நலச்சங்கத்தின் மாநில சிறப்பு தலைவர் பாரதி செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், 21 ஆண்டு காலம் பணிபுரிந்து வரும் tasmac ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்திட வேண்டும், தமிழக முதல்வர் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிட வேண்டும், கிட்டத்தட்ட 400 நாட்களுக்கு மேல் சிறையில் இருந்து வெளியே வந்த அமைச்சர் அமலாக்கத்துறையால் சிறையில் கொடுமைப்படுத்தப்பட்டு உள்ளேன் என கூறியுள்ளார். tasmac ஊழியர்கள் கிட்டத்தட்ட 21 ஆண்டு காலம் சிறையில் உள்ளது போல் கொடுமைப்படுகிறோம். அமைச்சர் நீதி வழங்குவதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். துணை முதல்வராக பதவியேற்று மக்களுக்கு உதவி செய்ய உள்ள உதயநிதி ஸ்டாலின் tasmac ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்து அரசு ஊழியர்களுக்கு உண்டான சம்பளத்தை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தமிழ்நாடு முழுவதும் tasmac கடைகளை மூட வேண்டும் என்றும் அரசு tasmac நிறுவனங்களை நடத்தக்கூடாது எனும் கோரிக்கை விடுத்த அவர், tasmac நிறுவனங்களில் பணிபுரியும் 23,000 ஊழியர்களை வேறு பணிக்கு மாற்ற வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். தமிழக அரசு தங்களது கோரிக்கையை நிறைவேற்றாவிட்டால் அடுத்த கட்டமாக கோரிக்கை நிறைவேறும் போராட்டம் என தொடர் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக எச்சரிக்கை விடுத்தார்.
தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய tasmac கடைகளை மூட வேண்டும். அரசு tasmac நிறுவனங்களை நடத்தக்கூடாது. டாஸ்மாக்கிலே பணிபுரியக்கூடிய 23,000 ஊழியர்களை அரசு ஊழியர்களாக கருதி மாற்றுப் பணி வழங்கி அவர்களுக்கு ஓய்வூதியம் உட்பட வாரிசு வேலை உட்பட இன்றைக்கு 21 ஆண்டு காலம் அரசு ஊழியர்களுக்கு இணையான ஊதியத்தை வழங்குவதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். எங்களுடைய கோரிக்கைக்கு அரசு ஏற்று நடத்த வேண்டும் என இந்த மாநாட்டின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.